மைந்தன் இல்லாத வீடு பேய் வீடு என்று சொல்லுவார்கள். அதனாலே எனக்கு குழந்தை வரம் கொடுங்கள் என்று சொல்லி சிவபெருமான் நோக்கி கடுமையான தவம் செய்ய சிவபெருமான் உடனடியாக தரிசனம் கொடுத்தார்.
சரி
கொடுத்த உடனே என்ன வரம் என்று கேட்க, குழந்தை வரம் தருகிறேன், ஆனால் உனக்கு நேரடியாக தர முடியாது, நான் சொல்வதை கேளுங்கள் என்று சொன்னார்.
சரி.
அப்படி என்ன நீங்கள் சொல்லுவீங்க, அதை செய்யறேன்னு கேட்கும்போது என்ன சொன்னார் தெரியுமா? அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமான் என்னுடைய தந்தையார் ஜனகராஜனை என்ன செய்ய சொன்னார் தெரியுமா? சொல்றேன்.
அவர் அந்த தங்கத்தாலே அம்மா ஏறு போட்டி அதே இவளே அம்மம்மா இந்த தரையிலே அவரை உழுவ செய்த
தங்கத்தாலே ஏறு பூட்டி தரையில உழுவ சொன்னாரு.
ஆமா. அடியே இவளே அம்மா தங்கத்தாலே யாரு பூட்டி தரையில உழுவ செய்தார். அம்மா தங்கத்தாலே யாரு பூட்டி தரையில உழுவ செய்தார். அம்மா வெள்ளியாலே ஏறு பூட்டி அடியே அம்மா அம்மா இந்த வீதியிலே அவரை உழுவ சொன்னார். அடியே கண்ணம்மா அம்மம்மா
அடியா இவளே,
ஓ
அதாவது சிவபெருமானை நோக்கி என்னுடைய தந்தையை ஜனகராஜன் கேட்க நான் சொல்றதை கேளப்பான்னு சொன்னார்ல.
ஆ சரி. ஆ
அதாவது உன்னுடைய மிதிலாபுரி தேசத்திலே எத்தனையோ காடகம் இருக்குது, ஒரு நாள் கூட நீ உள்வந்து கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அதனாலே தங்கத்தினாலே ஒரு ஏர் கலப்பை செய்யணும்.
ஆ
தங்கத்தால ஒரு ஏர் கலப்பை செஞ்சு உனக்கு சொந்தமான வனத்துல நீ வந்து ஏர் உழுவணும்.
ஆ ஆ ஓஹோ.
வெள்ளியினால ஒரு கலப்பை செஞ்சு அதுல ஏறு உழுவணும்.
ஆ ஆ ஆ
அப்படி உழுதுப்பா உனக்கு நிச்சயமாக ஒரு நல்ல கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு.
உனக்கு கேட்கறது கிடைக்கும்.
கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆ
அவருடைய வார்த்தை கேட்டு என்னுடைய தந்தையாராகப்பட்ட ஜனக மகாராஜனும் தங்கத்தினாலே ஏறு பூட்டி, அதாவது சீதாப்பழ தோட்டம் இருக்குதுல்ல, அப்படிப்பட்ட அந்த சீதாப்பழ தோட்டத்திலே அதாவது பக்கமா வந்து ஒரு தங்கத்துல ஏறு பூட்டி உழுவுறாரு.
ஆ ஆமா. ஆ சரி.
வெகு நேரமா உழுதுகிட்டே இருக்கும்போது திடீரென்று ஒரு இடத்துல உழுகின்ற இடத்துல பட்டார் என்று ஒரு சத்தம்.
சத்தம்.
ஆமா, என்னப்பா திடீர்னு இங்க வந்து படார்னு சத்தம் கேக்குது, ஏதாவது கல்லு கல்லு இருக்குமா அப்படி என்று பார்க்கும் பொழுது சரி என்னன்னு தோண்டி பார்க்கலாம்னு தோண்டி பார்க்கும் பொழுது அங்க உள்ள வந்து ஒரு தங்க பெட்டி ஒன்று இருந்தது.
ஆ ஆ அந்த நிலத்துல.
ஆமா, நிலத்துக்குள்ள ஒரு தங்க பேழையாகப்பட்ட தங்க பெட்டிக்குள்ள இருந்தது.
ஆ
என்னடா தங்க பெட்டி கானகத்தில் இருக்குது என்று சொல்லி அதை வெளியே திறந்து பார்க்கும் பொழுது ஒரு அழகான பெண் குழந்தை அதிலே இருந்தது.
ஆ அந்த பொட்டிக்குள்ள
ஆமா,
செம்ம.
பாத்துக்கா.
என்னடா ஆச்சரியமா இருக்குது, கானகத்துல ஒரு தங்க பெட்டி, தங்க பெட்டிக்குள்ள ஒரு அழகான பெண் குழந்தை இருக்கிறது என்று பார்த்த உடனே இதோ கல்யாணமாகி பல வருஷமாக பிள்ளை இல்லாத வீடாக இருந்தது.
ஆ
அதனால பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பிள்ளையாகவும் குழந்தை இல்லாத வீட்டுக்கு குழந்தையாகவும் இந்த பெண் குழந்தை தான் நம்மளுக்கு வரமாட்டிருக்குன்னு சொல்லி மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார்.
சரி.
முதன் முதலாக இந்த குழந்தையாகப்பட்டது இந்த சீதா பழம் என்று சொல்லக்கூடிய சீதா பழம் இருக்கிற வனத்துல தோட்டத்துல
ஆ ஆ
சீதாப்பழம்.
கிடந்தனால இவளுக்கு சீதா தேவி என்று பெயர் வைக்கும் என்று சொல்லி முதல்ல பேர் வச்சாரு.
ஆ ஆ அதான் சீதாங்கிறதா? ஆ
ஆமா, அந்த தங்க பெட்டியில கிடைத்த பெண் நான் தான்.
ஆ அப்படியா?
ஆமா,
ஆஹா, பெத்த தாய் யாருன்னு தெரியாது.
எனக்கு தெரியாதப்பா.
ஆஹா. ஆ
அதனால முதன் முதலாக என்னை கண்டெடுத்த தந்தையார் வந்து சீதாப்பழ தோட்டத்துல அந்த ஏர் கலப்பிக்குள்ள அடிபட்டு அந்த தங்க பெட்டியில் இருந்தபடியாலே எனக்கு சீதா தேவி என்று எங்க அப்பா பேர் வச்சாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அதன் பிறகு என்னுடைய தந்தையாராகப்பட்ட ஜனகராஜனுக்கு மகளாக இருந்ததினாலே ஜனகனுடைய மகள் ஜானகி என்ற ஒரு பெயர், இரண்டாவது பெயர்.
ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
அக்கா சிறப்புங்கக்கா.
ஆ ஆ
மூன்றாவதாக என் தந்தையார் ஆண்டு வந்த மிதிலை நாட்டுக்கு இளவரசி பட்டம் கட்டினார் எனக்கு.
ஆஹா.
இளவரசியான பின்பு மிதிலையின் மைதிலி, மைதிலி அப்படிங்கிற பேர் எனக்கு 3 பேர் அப்பா.
ஆ மைதிலி. ஆ அப்படியா?
காரணத்தோடு 3 பேர் வச்சுக்கிறாங்க.
சரி சரி.
உனக்கு எத்தனை அழகு வேணாலும் பேர் வைக்கலாங்க.
ஆ ஆ
வைக்கலாமா? எத்தனை பேர் வேணும் வைக்கலாமா?
உனக்கு
சரி, சந்தோஷம்தான்.
வைக்கலாம் வைக்கலாம். ஆ
ஏன்னு கேளுங்க அந்த அழகு.
அதனால சீதா தேவி என்றும் ஜானகி என்றும் இது நான் கொஞ்சம் அமைதியா இருண்ணா. மைதிலி என்று மூன்று பேர் நாமங்கள் வைத்துக் கொண்டு நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக எங்க அப்பா என்னை எப்படியெல்லாம் வளர்த்தா தெரியுமா?
எப்படி?
ஒரு தரித்திரம் பிடித்தவனுக்கு தன புதையல் கிடைச்சது போல எப்படியெல்லாம்
ஆ
என்னைய பார்த்து
பாராட்டி சீராட்டி வளர்க்கணுமோ, இதோ இந்த தரையில் நடந்தால் என்னுடைய காலெல்லாம் மண்ணட்டும் என்று சொல்லி தங்கத்தால தவிடு அடிச்சு அதுக்கு மேல நடக்க வச்சு அழகு பார்த்தாரு.
ஆ ஆ
இந்த வீதியில இறங்கி விளையாண்டால் என்னுடைய விரலெல்லாம் மண்ணட்டும் என்று சொல்லி வெள்ளியால தவிடு அடிச்சு அதுக்கு மேல நடக்க வச்சு அழகு பார்த்தாரு.
ஆ ஆ.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக என்னுடைய
ஏம்மா, தங்கத்திலேயே தகடு செஞ்சு
தகடு செஞ்சு பாய் விட்டு அதுக்கு மேல நடக்க வச்சு அழகு பார்ப்பாரு.
தங்கம் இப்ப விற்கிறது 50,000 ரூபா.
இல்லை, அந்த அக்காவுக்கு வந்து
ஆமா,
தங்கத்திலே தகடு அடிச்சு தகட்டுல அடக்கு,
வயிறத்துல வந்து அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக வச்சு
நடக்க வைப்பாரு. ஐயோ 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 ஐயோ, நான் கம்முன்னு இருந்தா ஏனா அற என்னப்பா இது கேட்கறதுக்கு யாரும் இல்லையா?
வெள்ளியில தகடு அடிச்சு வீதியில் நடக்க வச்சாரு. ஆ ஆமா, தங்கத்திலேயே தகடு அடிச்சு நடக்க வச்சாரு.
அதனால அப்படியெல்லாம் நாலு ஆமா,
அப்படி இருக்கும்போது உங்க அப்பா ஏன் கந்துக்காரனை கண்டா போய் ஒளிகிறான்?
இது சிறப்பு.
யார் ஜனக மகாராஜனா இல்ல எப்படி எங்க அப்பாவா?
உங்க அப்பன் தான் கந்துக்காரனை கண்டா போய் ஒளிஞ்சுக்கிறானே.
அது அதுக்கெல்லாம் இருக்காது, வேற விஷயமா இருக்காது. காலையில பேசிக்கணும், இப்ப கேட்காத.
சரி சரி சரி, லோடுக்காரன் வந்தாலும் அப்படி போய் ஒளிஞ்சுக்கிறான்.
சரி, லோடுக்காரனாடி என்னடி இப்படி கசாமசான்னு பேசிட்டு இருக்கிற?
ஆ சரி விடு. ஆ
சரி, அப்படியாக இருந்தாலும் அப்படியே நானூறு மேலே பொழுது வண்ணாம அடுத்து வளமை செய்தாலும் நான் பிறந்து நான் என்னை வளர்த்து பிறகுதான் என்னுடைய தாயார், நான் வீட்டுக்கு வந்த நேரம் என்னுடைய தாயார் அம்சிகா தேவி கர்ப்பமானாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, கர்ப்பமாயி.
ஆமா, நான் வந்த நேரம் தான் என்னுடைய தாயாராகப்பட்ட அம்சிகா தேவி கர்ப்பமானால், கர்ப்பமான பின்பு 11 மாதம் கழிச்சு இன்னொரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவளுக்கு பெயர் தான் மாண்டவி அப்படின்னு பேரு என்னுடைய தங்கை.
சரி, அதான் அதான் அதான்.
புரியுதா? பெற்ற பிள்ளை ஒண்ணு, வளர்த்த பிள்ளை ஒண்ணு, ரெண்டு குழந்தையாக நாங்கள் இருக்கிறோம். ரெண்டு பேர்த்து வளர்த்து வாழும் செய்தோம்.
சரிம்மா. ஆ
நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நாள்ல ருதுவானோம், வயசுக்கு வந்துட்டோம்.
ஆ. சரி.
வயசுக்கு வந்து எங்களுக்கு கல்யாணமும் நடந்து விட்டது.
ஆ. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்.
மாலையிட்டு வேலை விட்டது யாரு?
ஏய்,
மாலையிட்டு தாலி கட்டுனது.
அப்படியா? அப்படியா பட்ட என்னை மாலையிட்ட மன்னவர் அவர் நினைக்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ. எப்படி இருக்குது?
சர்க்கரை பந்தலிலே தேன் மாறி மழை பொழிந்து, பல நழுவி பால்ல விழுந்து, அது நழுவி சர்க்கரையில விழுந்து, அது நழுவி தேன்ல விழுந்து, அது நழுவி என் வாயில விழுந்து எவ்வளவு இனிப்பா இருக்கும்,
ஆ ஆ ஆ ஆ, பியில் விழுந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளவு ஒரு இனிப்பா.